விழுகுது.
அது
அதான் விழுகுதுல.
மீன் கூட காணோம்.
ம் ம்
ஏற முடியாம நிற்குதுடா.
இந்த கத்தியில ஒரு மீன் கூட இல்லை.
இந்த தான் வந்துடுச்சுடாடா. விழுகுதுல, அப்புறம் என்ன?
தண்ணி தண்ணிப்பா, போங்கப்பா.
இந்த போ விழுகுது.
விழுகத்தான் செய்யுது. அதுக்கு என்ன பண்றது? தள்ளிக்குங்க, அங்கிட்டு வந்துருங்க.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
இதை ஆன் பண்ணுறேன்.
பார்க்கவே இல்லை யாரும். இரு.
அந்த பக்கம் இங்கே வர போறியா?
பார்க்கவே இல்லை யாரும்.
வந்திருக்குது, சாவடிக்க போற உன்னை.
இந்த குண்டாமையில இதெல்லாம் எத்தனை பேர்?
இருக்கியா என்ன இருக்கியா? சிரிப்பு. முருகேசன் ஹாய், வணக்கம்.
254 பேர்.
ம் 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 ம்
ஒன்றுமே பேச மாட்டாள். கொஞ்ச நாள் கொஞ்சம் பாட்டு கீட்டு போடுறது, அப்புறம் லைவு தான். லைவில் தான் அவங்களுக்கு பைசா கிடைக்கும்.
இந்த அது அது நல்லா
ஒன்றுமே பேச மாட்டாள். கொஞ்ச நாள் கொஞ்சம் பாட்டு கீட்டு போடுறது, அப்புறம் லைவு தான்.
இல்லை, ஏற முடியல. எங்கிட்ட எங்கிட்ட எங்கிட்ட
லைவில் தான் அவங்களுக்கு பைசா கிடைக்கும். ஒண்ணுமே பேச மாட்டாள். கொஞ்ச நாள் கொஞ்சம் பாட்டு கீட்டு போடுறது, அப்புறம் லைவு.
ரெண்டாவது இலை வருது.
லைவில் தான் அவங்களுக்கு
விடு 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 விடு.
பைசா கிடைக்கும்.
இதை புடிடா டக்குன்னு புடி.
கொஞ்ச நாள் கொஞ்சம் பாட்டு கீட்டு போடுறது.
ஆச்சி எடுத்துட்டு போமா, வறுத்துருவோமா போய்? ஆ வறுத்து சாப்பிட்ருவோமா? ஏன் வேணாமா? நீ வாட்டுக்கு அமைதியாக கிடக்கிற உடனே நான் கிளப்பி விட்டுறக்கூடாது. நீ கவுச்சி இல்லாமல் சாப்பிட மாட்டா, மீன் வறுவல் இல்லாமல். இப்போ கிடக்கிறா 20 நாளா, இன்னொரு 30 நாளைக்கு கிடக்கணும்ல.
இல்லை, நான்
அப்புறம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். தண்ணிக்குள்ளே தள்ளி விடு, தண்ணிக்குள்ளே தள்ளி விடு. ம் அவ்வளோதான், நீ பார்க்க முடியாது மீனை.
என்ன தொடரும் காணோம். இந்த அந்த அந்த போது.
அதில் விழுப்பா.
இந்த அந்த அந்த போது.
லேட்டா.
இங்க.
வாசனை திறந்து வர தண்ணி உள்ள இருக்காது.
கொண்டா
இங்கே இரு,
இங்க கொண்டா,
விளையாடுங்கிறாங்க போட்டு.
அண்ணா இங்க இருக்கு.
இந்த தண்ணி அடிச்சுட்டாங்க இங்கே வந்து
டெய்லி கொஞ்சம் கொண்டே விடுறியானே மூங்காமையில.
எங்க தெரிஞ்ச எங்க பிடிச்சி போட்டுருக்காங்க?
ஏய் அது எத்தனை
நானே அள்ளி செம்மாப்பா பாலு
சீக்கிரம்
தெரிஞ்ச
கண்ணில் போய் அடிக்கிற சுத்து.
லுங்கியே இல்லை மாப்பிள்ள, நம்ம எல்லாரும் தானே இருந்தது. இங்கே இந்த ஆற்றுக்கலாம் கட்டை எடுக்க எடுக்க வந்து எடுக்கையில் பார்த்தா என்னடா முண்டுன்னு சொல்லிட்டு இப்போ விழா கண்டு கிடந்துச்சு இல்லை. யாரா மாப்பிள்ள நீங்கள் இருந்தீங்களா?
நாங்கள் இந்த கட்டையில சரியான தேலி இடந்து எடுத்தோம் பிடிச்சோம்.
லேண்ட் ஆயிடுச்சுப்பா.
இன்னைக்கு காலையில ஒரு கிலோ சைஸ் ராமேஸ்வரம் இருக்கு அந்த கடைக்கு.
ஆ
கிடஞ்சா எப்படி
உள்ள நாட்டா மாதிரி தான் எடுத்து குடிச்சு விட்டேன். ஒரு கிலோ சைஸ்
கட்டைக்கு உள்ளையா?
யாசி அந்த கம்பு குடு.
கட்டைக்கு உள்ளே விட்டாரு. ஏறின வாக்கில் இங்கிட்டு இருந்து இப்படியே உள்ள திரும்ப முடியல போயிட்டு பெரிய மீனாக இருக்கும் திரும்பணும்.
யாசி அந்த கம்பு குடுவே. யாசி அது குடு.
ஒரு கிலோ இருக்குமா?
ஒரு
யாசி அந்த கம்பு குடு.
குசுரா தெரிஞ்சா?
விரட்டிச்சு லைட்டா.
யாசி குடு. யாசி அந்த கம்பை.
இதேதான்
அடே அப்போ கண்ணே அடைச்சி போயில நடந்திருக்கும்.
யாசி அந்த கம்பு குடு.
அடைச்சி போய் எம்பூட்டு ஏறு அந்த கவல் மாட்டேங்குது. கவுங்க
ஐயோ குடு யாசி, நான் பண்ணணும். குடு யாசி, இங்க குடு யாசி.
வேற வா நிற்கிற அவனையே அப்புறம்
உங்க அம்மா அழைப்புதல் அடிச்சிருச்சு. ஹலோ,
குடு.
நான் கூப்பிட்டு வரேன், கூப்பிட்டு வரேன்.
இந்த மாதிரி பெரிய இந்த வரி இந்த மாதிரி
சரி சரி, போதுமாம்மாவா? ஏன்
எம்பூட்டு நிற்கிற ஏறி இருந்தா நிற்கிறப்ப
ஃப்ரீயா வந்துருச்சா? சரி சரி. ஏய் கொண்டே தண்ணியில் ஃப்ரீயாக இருக்கு.
மேல வச்சிருக்கேன்.
ஆ எடுத்து போட்டுருக்கேன் கவர் பையில. புறத்தைய பெருசாக இருக்குது.
இங்கே தாண்டா
சரி பாவம் கொஞ்சம் பெருசாக இருக்குதா?
என்னது அந்த கடைக்குல ஏன் இங்கே வெளியே நான் அடித்தே தொலைய போய் கூட இங்கே.
அந்த கடையில போய் உட்காரு. இந்த ஓரத்தில் எம்பூட்டு நிற்கிற விழுகலையே. முண்டு தாண்டா விழுகுது. அதுதான் அந்த முண்டு மத்தியானம் பெரிய பெரிய பொடியா இருக்கும் விழுந்துட்டே இருந்துச்சு.
அப்பா இங்க பாத்தீங்களா?
பெரும் பொடியா
ம் டேய் வைக்கிற
மீன் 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 பிடிச்சிட்டேன். இப்போ மீன் பிடிச்சிட்டேன்பா. அப்பா இங்க பாருங்க மீன்.
ஆமாம், மீன் பிடிச்சிட்ட நீ.
ஐயே கீழே போட்ட.
நீ நாளைக்கு போட்டு நம்பிக்கை எடுத்துருவாங்க.
அப்பா இந்தா, அப்பா அப்பா
இதே ஒன்று இப்போ நாளைக்கு இதாகிட்டு மீன் பார்க்க போதும்.
அப்பா தண்ணிக்குள்ள போடுவாங்க.
இதுல ஏறினோன்னா வந்து விழுந்துருதுல, அதுல ஏறி விழுக மாட்டேங்குது, நின்று விழுகுறாரு.
அது ரொம்ப குணமாக இருக்க மாதிரி இருக்கு.
நீ தனிச்சு போகணும், ரொம்ப தனிச்சு போகணும். அதுக்கு மேலே தனிச்சு தான் போகணும். நெட்டிங்க அதுவும் ஒரே மட்டம் போகணும்.
எல்லா மீன் தண்ணிக்குள்ள வேணுமா? அப்ப அந்த பெரிய மீன் எங்க? எங்க போயிடுச்சு?
இந்த வருதுடா கிரேட்டி, அது ஏறி திரும்பி
இதுலேயும் அந்த ஸ்லேஜ் தானே வருது.
பெருசாயிடுது.
அந்த கூட நான் பார்த்தேன்.
போய் புடி மாப்பிள்ள. ஆ புடி மாப்பிள்ள.
நம்ம வேற மீன்லாம் தண்ணிக்குள்ள விட்டுருவோம், சரியா?
ஏன் கிடக்கு இப்படி போடா, கீழே போடு, அதில் போனால் சீக்கிரம் வந்துடுவாங்க.
இங்க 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 இந்தா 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 இங்க
வறுக்கிறதுக்கா? இந்த முருகானந்தனை எடுத்துட்டு போவோம்.
இறங்க போயிடா, போடா,
இங்க
பிடிச்சிருக்கு, சீக்கிரம் பிடிச்சிருக்கு.
இறங்க போடா, கை வைடா, கீழே போடா, முள்ளு இருக்கு பார்த்து
ஆ இப்போ பாரா தர்சனம் இங்கே வர்றோம். பெரிய மீன்றா, பெரிய மீன்றா, மீன் பெருசுடா.
என்ன இங்க
இந்த இங்கே இந்த வரும் பாருப்போம்.
எங்கப்பா?
இந்த கூத்தாரியாச்சு. இது பாருங்க,
குச்சி வச்சு போடுறேன்.
ஏன்டா
இந்த தண்ணிக்குள்ள தூக்கி போடுமா அப்படின்னா அதான் பிடிக்கிறதெல்லாம் பிடிக்கணும்.
தண்ணிக்குள்ள போய்
அது தானே கழுவிட்டு
நல்லா ஏறி போறேன்,
ஏற்றுதாயா
குத்தி போற.
அதில் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏற்றுது.
அது முள்ளு இருக்குண்டா அதுல.
ஆ
ரொம்ப கொஞ்சம்
இப்போ தண்ணிக்குள்ள போட்டுருக்குள்ள.
சப்பு சப்புன்னு அடிச்சு கிடக்குங்க,
ஆமாம், குமாரனை கிளப்பிட்டேன்.
சப்பு சப்புன்னு அடிச்சுட்டு
டேய்
ஹலோ, நாளைக்கு நாளைக்கு வச்சிடலாம். ஆமாம், வரும், அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம்.
இதை மட்டும் இங்கிட்டு போட்டுடுறேன், அதுக்கப்புறமா அவன் போறேன். எங்க போற?
ஆ
என்னால ஓட முடியாது.
பெர்மிட்னா ஒரு 10,000 கூட வரும், பரவாயில்லையா?
ஓடுற?
செய்தி தேவையில்லாமா?
ம் ம்
ஏன்டா இந்த ஸ்லேஜ்
ம்
அது தள்ளிக்கிட்டு வாங்கணும் பரவாயில்ல.
ம் பெர்மிட்டோட வேணும்னா 10,000 கூட வரும் சொல்லிடு. சரி, அதான் கொண்டாந்து வைக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். நல்லா தரமாக கொண்டாந்து வைக்கிறோம்னு சொன்னாப்புல. ஃபுல்லாக மணல் மணல் தான் கட்ட போகிறா அப்படின்னு சொன்னேன். தரமாக கொண்டு வர அப்படின்னு சொல்லியிருக்காப்புல, பார்த்துக்குவாரு.
ஐயோ
சரி சரி, ரேட்டு சொல்லிட்டல, எவ்வளோ சொன்னேன்? 58 சொன்னியா?
நமக்கு
சரி சரி சரி.
இன்னொன்று பெருசுங்க.
என்ன ஆப்புல?
பாத்தியா
ஜிலேபி வந்தாலும் வந்துடும்.
சரி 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 சரி.
மீனு
ம் ஆ சரி, ஓகே.
எப்படி
சரி சரி. ஆ
தண்ணிக்குள்ள அப்படியே விடு.
இந்த குச்சியை கண்ணில் குத்திக்கிறீ எப்படிங்க? இந்த குச்சியை விடு. குச்சி யாரும் எடுக்காத. சரி, குச்சியை எடுக்கக்கூடாது. மாற்றி மாற்றி.
ஏப்பா
என்ன யாப்பாண்ணா? என்ன சொன்ன? ம் சிலேபி குஞ்சியாக இருக்குது. சிலேபி குஞ்சு தெரிஞ்ச பெருசாக வச்சுருக்கோம். மீன் வேணுமா? இந்த மீன் எடுத்து பாக்கெட்டில் என்ன போட்டுக்கோ. கொட்டுறது பாரு. ம் சரி போம்மா தர்சனு, போம்மா. ஹோம் ஒர்க் இருக்காம்ல.
தண்ணியை குறைச்சி வச்சுக்கியா?
ஆமாம், தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
நீ திறந்து
இந்த தண்ணியை போய் பார்த்தியே, எங்கே இருந்து கசிவு தண்ணி வருதா இல்லை அங்கேருந்து வாய்க்கால்லேருந்து வருதான்னு?
இதுவும் வருது, அங்கேருந்து வருது, நெட்டில் வருது.
கசிவு அங்கேருந்து வருதா பார்த்தியா? அப்போ இதில் மீன் ஏறி போனால் அங்கே போகுமா போகாதா?
போகும்
போகும்.
அது முரட்டு தண்ணி சரியான குடங்க வருது. அது
யாச்சி வீட்டுக்கு போமா, வீட்டுக்கு போமா. ஆ ஏய் காடு விழுவும்.
காடு
போமா வீட்டுக்கு. ம் சரி வா போ. சூரியன் இல்லை நிலா.
பௌர்ணமி
சரி இருங்க வாரம். அண்ணே அதை எடுத்து போட்டுக்கோ இந்த கையில் ஏதாவது போய்.
அடுத்தடுத்து
ம் போமா. சரி இருங்க வாரம்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
வந்துச்சுல சிலேபி, மரட்டு சிலேபியா? சரி. ஏ இரு இரு இருறா இருறா இருறா. நடக்கிறியா? சைக்கிள் நடக்கணும். காணிக்கலையா? சேட்டை தானே. வாடா சும்மா வாடா.
பதினஞ்சு போகுது, எடுத்து போடு.
எடுத்து போடுறான் மாப்பிள்ள.
தண்ணி வருதா இல்லையா?
இது எவ்வளவு சூட்டா இருக்கு பத்தியா இல்லையா?
ஏய் என்னடா ஆச்சு? வலிக்கிட்டானா? வலிக்கிட்டுருச்சா? ஆ
இவன் செருப்பை விட்டு இது விரட்டி பிடிச்சிருச்சு. இது சூட்டா இருக்கும். இதுவே
பயப்படுது.
அதை எடுத்து இதில் போடுவேன்.
அதுலேயே பெரிய போகுதான். இன்னும் கொஞ்சம் ஆழம் நோண்டிக்கணும். இங்கே நோண்ட ஆழம் வரையில வரையில ஆழமாக போயிடும்.
ஏன் இதில் போடு.
இந்த ஆழமாக நோண்டிக்கிறேங்க. நோண்டு இல்லை உழுற மீன் போயிட்டு தான் இருக்கு, போயிட்டு
இதெல்லாம் அப்படியே கொட்டி விட மாப்பிள்ள வந்துடுறாங்க.
கொட்டி விடும்.
ம் இதில் கொட்டி விடு.
எங்கே?
எதுக்கு பல கட்டாயம்
அதில் அதே விழுகுது.
ஆ ஆ
அந்த கட்டையில் பிளேட் தான் விழுகுது.
என்னையா நம்ம நேரம் இருக்கியா? அன்னைக்கு இந்த நேரத்தில் விழுந்துச்சு, காக்கா அழிக்கிட்டு போச்சு.
நல்லா விழுந்துச்சு.
மதியம் விழுந்துச்சா இல்லையா?
மதியம் விழுந்துடா நிறையா. ஒரே இது வந்துடுவா. சிலேபி விழுந்தோன்னு
என்ன அந்த இலவு புக்கு தான் விழுகுது?
அது தள்ளிக்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல. கண்டையே காணா விழுகுதா? இல்லை இல்லை.
ஒன்று ஒன்று விழுகுது.
கரெக்டாக தான் தெரியுது.
ஆ
கரெக்டாக தான் தெரியுது.
இது
கரெக்டாக தான் தெரியுது. அங்கேருந்து பார்க்கவும் தண்ணி கம்மியாக வர்ற மாதிரி தெரியுது.
அப்புறம் அதை எடுத்துகிட்டு வர வேண்டிய அப்புறம் ஏன் வந்து அதில்
என்ன சார்?
அதுனா கல்கண்டு தானே
தள்ளிங்க.
வந்து சிலேபி.
நாங்களும் இந்த ஓரத்தை நிற்க
ஊர்பட்டே நிற்கல, வெளியே நிற்காரு, லேட்டாகவே நிற்குது.
எல்லாம் ஜிலேபி குஞ்சாக தான் இருக்கும்.
ம் நாலு கிலோ பிளேட் ஒரு கெண்டப்படி ஒரு சிலேபி குஞ்சு.
முன்னாடி போனால் பின்னாடி வரைக்கும் சொல்லி வச்ச மாதிரி நிற்கிது. ரெண்டு ஒரு சிலேபி ஒரு கெண்டை குஞ்சு.
அதே ரெண்டு குஞ்சு வச்சு இல்லை. ஆனால் அதில் விழுகிறப்பெல்லாம் வெறும் சிலேபி தான்.
ம்
போய் வறுக்கலாம், நல்லா பெரிய சிலேபி தான் இருக்குது. உடல் எடுக்க தேவையில்ல. அப்படியே
வறுத்து நல்ல பெரிய
ஆமாடா, திரும்ப குடல்லாம் எடுக்க வச்சிருக்கேன். எதுக்கு குடல் எடுக்க? அப்படியே தூக்கி போட்டு எங்கே குடல
அதில் ஏறுது, இதில் ஏற மட்டும் வைப்பான் நாளைக்கு.
ஒன்றுக்கு ரெண்டா போட்டால் என்னத்தை காப்பாற்றுது?
என்ன பார்த்தா இதா
இரு இரு இரு, தண்ணி ஊற்றிக்கிறேன் கொண்டா.
ஏய்
கொண்டா கொண்டா.
தண்ணி தான் உங்களுக்கு வேணாம்னு தெரியுமே. தண்ணி வேணாம்ல உனக்கு.
கண்டார ஓடுமேன்ட்டு வேற ஜிலேபியாக தாண்டா விழுகுது.
இங்கே வெறும் ஜிலேபி இருந்தா
இந்த சிலேபி மாட்டிக்கல.
இங்கே கட்டி ஏறி
ஆமாம் அது மாப்பிள்ள.
நாலு நாள் எடுத்து வச்சுக்கோங்க.
ஆமாம், அந்த சிலேபி எடு மாட்டிக்கிச்சு.
எதுக்கு
இந்தா
நான் எடுக்கிறது அப்படி பிடிச்சாதான் பிடிக்க முடியும். என்ன மச்சான்?
ஏ இதெல்லாம் வேணாம். பெருசா வந்து மாட்டுதான் போடுறேன்.
ஏய் எந்த
பெருசு தான் இது.
முதல்ல இப்படி இப்படி ஐயா தான் பிறங்கிட்டே இருந்தா.
ம்
ஏய் விட்றா வராண்டி, இறங்கிடுவா லவத்துல இறங்கி போய் பற்றிக்கிடுவா.
14 வருது மாப்பிள்ள.
ஆ யாரு மங்காளையா?
ஃபோன் வருது.
யாரு
இல்லை புது நம்பராக இருக்குது.
நம்பரா? உங்களுக்கு தானே யாருன்னு தெரியல. 14ஆ?
ம்
வீட்டுக்கு போகிறேன்.
நாவடிக்கு பிள்ளைங்க வந்து சொல்கிறாங்க,
ம்.
கோழி விட்டு போனீங்க
யாரு சொன்னது?
என்ன கூப்பிட்டுருந்தேன்? அது வந்து எந்த கம்படா போனீங்க?
ம். அவனுக்கு யாரு சொன்னது?
அது வந்து கேட்காங்க.
ம்.
நம்ம தான் லைட் அடிச்சு வந்தோம்ல, லைட் அடிச்சு வந்துட்டு இங்கே இருந்திருக்கான் இருக்கு கட்டையில்.
ம். ம். அவன் தான் ஜோட்டு ஜாஸ்தி போல இல்லை வரலங்கிட்டான்.
அதனால சொல்லிட்டானா
ம். நீ என்ன சொன்ன?
ஆமாம் போகலாம் அப்படின்னு எந்த அம்மா போனீங்க? இந்த பிள்ளை மாட்டக்கமா போனோம் அப்படின்னு என்ன நான் சொல்லிக்கிட்டு இருந்து உள்ள போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி 2 நாள் சென்று போவோம்னு சொல்லி அதுக்குள்ளே இங்கே பிடிச்சி வந்துட்டான்டா அப்படின்னு.
அது இங்கிட்டு தான் நல்லா அந்த குளக்க வாரத்தில் கிடந்தது.
அது இன்னும் ஜோடி சேரல, தனித்தனியாக கிடக்கல.
ம்.
ஜோடி செஞ்சுச்சுன்னா நல்லா இருக்கும். குஞ்சு பொரிச்சு தான் ஜோடி சேரும்.
ஏன்டா சேரும்டா சோடு.
சேரவே இல்லையே, ஒத்த ஒத்தையால கிடந்துச்சு. பார்த்தியா இல்லையா? அந்த கம்மாயெல்லாம் ஒத்த ஒத்தையால.
அந்த அந்த கம்மா ஏமாத்த போச்சு.
ம் பறந்து பறந்து விழுகுது. அது 3 வார்த்தை பறந்துச்சு தெரியுமா அந்த கோழி குஞ்சு.
நீ லைட்டுக்கு நேராக போட்டீங்கன்னா நான் இங்கே பார்த்து நான் இங்கே பார்க்க மாட்டேன்டா. கொட்டரில் நடந்தது.
அதுக்கு நேரம் தான் பறந்துச்சானா
ஆனால் இங்கே வந்து கிடந்து வச்சுடா கொட்டரில்.
ஓடி இருக்கும் இருக்கு குஞ்சு.
ஏப்பி குட்டி குட்டியா விழுது.
எப்படி கப்பு கொண்டாந்து போட்டுருக்கேன்.
கொண்டா போட்டுங்க.
டேய் பத்து எடுத்துட்டியா?
இன்னும் கொஞ்ச நேரம் பால் பாண்டி வரும்போது
ம்.
பால் இன்னும் கொஞ்ச நேரம் வரும்.
6 நிமிஷா
மருந்தாது.
காலைல 6 நிமிஷம் வந்துச்சா?
ஆமாம் இருந்துச்சு. இதுவும் தெரிஞ்சுச்சு. வேலைக்கு போகிற
இப்போ நைட்டு இங்கே படுத்துங்களா?
இல்லை நான் வீட்டில்
வீட்டில் விழுந்தா இருக்கலாம், கிளப்பி விழுக மாட்டேங்குது.
கிளம்பு. இந்த பூச்சி விட்டு மீன் இப்போ வந்துக்கிட்டு கடிச்சு வச்சுது.
அதுவும் மீன் எனக்கு.
ம்.
நான் தான் சொல்றேன், அந்த கட்டை பண்ணிட்டா அங்கே விழுந்து சொல்றேன். கெண்டை குஞ்சு
பூச்சி
அதில் விழுது கெண்டை குஞ்சு.
அங்கேயே அந்த பூச்சி வந்து தான் இருக்குது.
அது கரெக்டாக இந்த கெட்டு நான் போட்டு இருந்துப்பேன். இந்த தனியாக பறந்து விட்றாங்கல்ல இப்போ முதல் அப்போ வேலி தெருவில்
ம் ம்
போன் வருதா? டேய் யாரா
வீட்டுக்கு வீட்டுக்கு
நாளைக்கு நைட்டு வர முடியல.
அள்ள முடியலை.
ம் வெறும் சிலேபி எவ்வளோ
இந்த எனக்கு போன எடுத்து எடுக்கக்கூடாது போல. யாரு
வீட்டுக்காரமா
உனக்கு இல்லையா?
வாப்பா அது இந்த அந்த கிட்ட வாங்கிட்டு
சரி, ஒரு சிலேபி ஒரு கெண்டை.
அங்கே விழுகிற பாருங்க, வெறும் ஜிலேபி தான் விழுகுது.
வேலி பண்ண எவ்வளோ வேணாமே இருக்கு தருமா?
இப்படி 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 வந்தால் கூட பரவாயில்ல மச்சான்.
ம்
சிலேபி வேண்டாம் நீ இப்படி வந்து அவ்வளோ பரவாயில்ல. அதுக்காக கொஞ்சம் அள்ளி கொடுத்தா தண்ணி போயிட்டு இது எதுக்கு கேட்டால் எங்கே பிடிக்கும்
காய போட்டால் நல்லா இருக்கும் வறுத்தாம.
சூடாக போயிடும். இந்த எலும்பாக தான் இருக்கும். கதைங்க இருக்காது, ஒன்றும் இருக்காது. அந்த வருஷம் இருக்கு.
அது பெரிய மீன் இருக்கா? என்ன சிலேபியா?
காய போடணும் பெருசாக இருக்கணும்
சிலேபி
ஆ இங்கே
காய போடுறதுக்கு. இதில் என்ன இருக்கும்?
இப்போ முட்டிடுச்சா?
ம் இல்லை அந்த அதுக்குள்ளே போயிடுச்சு.
மேலே
போய்
அன்னைக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு காய போடுமா நல்லா இருக்கும்.
போய் பாரு மாப்பிள்ள, அதில் தான் முட்டி நிற்கும்.
அதுக்கு முள்ளு மச்சான் கை வைக்க முடியல. அதில் முட்டி முட்டி புடுங்கி வர முடியுது பெருசு.
இப்போ ஓரளவுக்கு விழுகுதோ?
வெறும் இதுதான் விழுகுது.
இங்கே இருங்க, இங்கிட்டு கெண்டப்பொடி இங்கிட்டு சிலேபி, இல்லை இங்கிட்டு கெண்டப்பொடி அங்கிட்டு சிலேபி.
சிலேபி
கொஞ்சம் நிலவு இருக்குன்னு அவ்வளோதான்.
அந்த வாரம் கிடக்கு சிலேபி ஏறி ஏறிட்டு அதில் விழுந்துக்கிட்டே இருக்கு மச்சான். இந்த ஆள் இல்லையிலே, அதுதான் நான் ஆள் உட்காந்து இங்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன். நான் பார்த்தேன் பகலில் அங்கிட்டு உட்காரணும்.
அதுலேயே அந்த கட்டு தான் விழுகுது.
சிலேபி குஞ்சு தான் விழுகுது.
சரி போவா சிலேபி அன்னைக்கு எதிர்த்து இறந்துச்சா?
ஆ போயிட்டா
ம்
இந்த வாரம் தவறு போய்
அப்படியே காலத்தில் விழுந்து நினைக்கிறேன் சிலேபி.
5 மணிக்கெலாம் விழுந்துதுடா. நம்ம எந்திரிக்கிறதே 7 மணிக்கு தான் எந்திரிப்போம்.
பெருசா பெருசு விழுகுதா?
ம் கெண்டைப்பொடி நல்லா விழுவும். கெண்டைப்பொடி இந்த சிலேபி
காலைல கயிறு வச்சுட்டு
இது
கொண்டுட்டு படுக்க வச்சுட்டு இந்த சிலேபி குஞ்சு எடுக்க
சும்மா அள்ளி கொண்டு மண்டையை கிள்ளி அடிச்சு.
வீட்டில் லைட்டு எங்கே எரியாதுன்னு கஷ்டப்படுறாங்க.
கருப்பாகிக்கிட்டே இருக்கு.
பெரிய பெரிய மண்டையாக பெரிய உட்காந்துருக்கு. பகலில் வர மாட்டேங்க. பகலில் நல்லா விழுகுது, பள்ளி குடியாக விழுந்துச்சு. இந்த அங்கே கொஞ்சோண்டு வேலை இருக்குங்க அது யாராவது வர்றாலும் அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஃபோக்கஸ் லைட் கொண்டு சொல்லுவாமா லைட்டு கனாம இஷ்டத்தில்
ம் கருப்பாகி போச்சு சரிங்க.
சரியா போகும்போது ரொம்ப கொசுவில் இருக்கு. இந்த அந்த இதில் வச்சுட்டு போயிருக்கா தொக்கமாக வந்துட்டு
ஃப்ளாஷ் லைட் ஆன் ஆகாதோ? வீடியோ ஆன் ஆகுமே.
கண்டுபிடி தெரியுமாடா?
எந்த இறங்குங்க
இறங்குடா, சரியான கண்டுபிடிக்காதுங்க.
வாழைக்குழம்பு வச்சு வைப்பாங்களா பாலத்தில்.
அங்கே இது யார்கிட்ட கொஞ்சம் தோண்டு கொஞ்சம் சொல்கிறாங்க. அங்கே ஆள் போனால் விழுக மாட்டேங்கிறா. லைட் வச்சுட்டாரு.
என்னமா கருத்து ஏற்றி நிற்கிது.
ஆ
அது குறத்துக்கும் தெரிஞ்சா கூட பரவாயில்ல.
என்ன மாப்பிள்ள போமாங்களா?
போவோம் போவோம்.
ஆ நான் போய் அந்த லைட்டாவது மாட்டி விட்டு இருந்தவனே.
சரி போயிட்டு வாங்க, நான் நிற்கிறேன்.
நான் போயிட்டு நீ வந்தாச்சா வரையும் நான் வர மாட்டேன்.
பேர் வர மாட்டாரு.
ஆ சரி போங்க, வரேன்.
வண்டி வண்டி அங்கே கிடக்கல.
நான் இறந்து வரேன்.
அள்ளிட்டு போங்க.
எப்போதுமே
ஆ.
ஒரு சிலேபி குஞ்சு கொண்டு போய் தலை வீட்டில் திட்டுறதுக்கு.
அட அவனை போயிட்டு சிலேபி குஞ்சு இப்பெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கெண்டை குஞ்சு கிடக்கு, கெண்டை குஞ்சு பறக்கி எடுத்துக்கலாம்ல வீட்டில் போய்.
ஏய், சிலேபி கொஞ்சம் கெண்டை கொஞ்சம் அழுங்க, கெண்டை கொஞ்சம் கிடக்கு.
ஆயும் போது கெண்டை குஞ்சு மட்டும் வாங்கிடலாம்ல.
என்னமோ ரோடு மீன் திங்கிறது கண்டுபிடிச்சி சிலேபி.
என்ன இவ்வளோ கெண்டைப்பொடி இருந்தால் போதும். எங்கள் வீட்டுக்கெலாம் கொஞ்சம் தான் அள்ளி கொடுத்துருந்தேன். ஏண்டா ஆறுன்னு அதெல்லாம் மாங்காய் போட்டு வச்சுட்டாங்க.
Okay, network close.